ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பாருங்கள் நம்மளோட கற்றாழை பூவை நம்ம வீட்டுக்கு முன்னாடி வச்சுருக்க கற்றாழையில் பூ பூத்துருக்கு. இந்த செடி வச்சு ஒரு 1.5 வருஷம் இருக்கும். அழகாக பூத்துருக்கு பாருங்கள், நல்லா சூப்பராக பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இது வந்து இந்த கற்றாழை பூ பார்த்திங்கன்னா நமக்கு உடல் சூட்டுக்கு ரொம்ப நல்லது ஃப்ரெண்ட்ஸ். இதை பொடி பண்ணி தயிரில் கலந்து சாப்பிடலாம். நமக்கு ஏற்படக்கூடிய அந்த வெள்ளைப்படுதல் நோய் வந்து நல்லா ஃபுல்லாக நமக்கு சரியாகக்கூடியது இந்த கற்றாழை பூ. பொதுவாகவே கற்றாழையை எடுத்து அந்த வெள்ளை எடுத்து நல்லா அலசிட்டு மோரில் கலந்து சாப்பிட்டா நல்லதுன்னு சொல்லுவாங்க. உடல் சூட்டுக்கு, வெள்ளைப்படுதலுக்கு, பீரியட்ஸ் ப்ராப்ளத்துக்கு எல்லாமே சரியாகக்கூடிய ஒரு நல்ல ஒரு இயற்கையான ஒரு மருந்து இந்த கற்றாழை. அதில் இந்த பூ வந்து இன்னும் நமக்கு அதிகமான பெனிஃபிட்ஸ் இருக்கக்கூடியது. அதே மாதிரி பருப்பு போட்டு கூட்டு வச்சு சாப்பிடலாம். பாருங்கள் எவ்வளோ பெருசாக வளர்ந்துருக்குன்னு பாருங்கள் நம்ம கற்றாழை. பாருங்கள், நல்ல பெரிய கற்றாழை. இது ஒரு கற்றாழை தான் ஃபஸ்ட்டு நம்ம வச்சோம் ஃப்ரெண்ட்ஸ். இது ஒரு கற்றாழை தான் நம்ம மொத மொத வச்சோம் பாருங்கள். அதுக்கப்புறம் இதுக்கு கீழே எவ்வளவு பக்க கற்றாழை இருக்குது பாருங்கள். இது பூரா அதிலேருந்து வந்த பக்க கற்றாழை தான், நிறைய வந்திருக்கு பாருங்கள். இதிலேருந்து தான் இப்படியே பூ வந்து இங்கே பாருங்கள் சூப்பராக இருக்குது. நம்ம முன்னோர்கள் இதை நம்ம வந்து கன்சீவாக இருக்கிறப்பயுமே லேடிஸ் வந்து கன்சீவாக இருக்கிறப்ப பார்த்திங்கன்னா நார்மல் டெலிவரி ஆகிறதுக்கு வந்து கிராமங்களில் இதை வந்து நல்லா மண்பானையில் போட்டு நல்லா அந்த வெள்ளையாக இருக்கிறத எடுத்து மண்பானையில் போட்டு நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு லேடிஸுக்கு வந்து கொடுப்பாங்க. அந்த சூட்டு வலி டெலிவரி எப்போ வர்ற அந்த சூட்டு வலி வராமல் இருக்கும். அதுக்காக கிராமங்களில் வந்து இந்த கற்றாழையை வந்து எடுத்து கொடுப்பாங்க ஃப்ரெண்ட்ஸ். அது குடித்தா வந்து நமக்கு நல்லா டெலிவரியும் எந்த கஷ்டமும் இல்லாமல் இயற்கையாக வலி இல்லாமல் சூட்டு வலி இல்லாமல் இருக்கிறதுக்கு ஆரம்பத்தில் இருந்தே இந்த கற்றாழை சாப்பிட சொல்லுவாங்க பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ அந்த கற்றாழை பூ வந்து நம்ம வீட்டில் அழகாக அன்னைக்கு பூத்துருக்கு ஃப்ரெண்ட்ஸ்.
எல்லாருமே வீட்டில் ஒரு கற்றாழை செடி வச்சுக்கிறது நல்லது. ஏன்னா இது வந்து நம்ம குடல் சூட்டுக்கு, வெள்ளைப்படுதலுக்கு மட்டும் இல்லை, நமக்கு ஹேர் க்ரோத்துக்கு, முடி கொட்டுதுன்னா அதுக்கு இந்த ஒயிட் எடுத்து நம்ம அதே மாதிரி இந்த பூக்களையுமே கூட அரைச்சி நம்மளோட ஹேருக்கு அப்ளை பண்ணி வச்சுருந்து நம்ம குளிக்கலாம். நல்லா ஹேர் க்ரோத்தாகும், சைனிங்காக இருக்கும், நல்லா முடி நல்லா வளரும். இன்னொன்று ஃபேஸுக்கு அப்ளை பண்ணலாம். நம்ம சோப்புலலாம் சேர்க்குறாங்களா aloeveragelly, அந்த மாதிரி நம்ம இது இயற்கையாகவே கடையில் வாங்குறத விட இது இயற்கையாகவே இருக்கிறத நம்ம சேர்த்து செய்கிறப்போ நமக்கு வந்து முகம் நல்லா சைனிங்காகவும் நல்லா க்ளோ கொடுக்கும். அவ்வளோ சூப்பராக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். கண்டிப்பாக இந்த கற்றாழை எல்லார் வீட்லேயும் வாங்கி வளங்க. நிறைய பெனிஃபிட்ஸ் இருக்கக்கூடிய ஒரு சூப்பரான ஒரு இயற்கையான ஒரு தாவரம்னா இந்த கற்றாழை தான் friends. Okay friends, thank you. நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you. கற்றாழை பூ பூத்தா அதிர்ஷ்டமா அப்படின்னு கேட்குறாங்க. ஏங்க, வீட்டுக்கு முன்னாடி திஷ்டி மற்றவங்க கண்ணு படக்கூடாதுன்றதுக்காகவே கற்றாழையத்தான் வைக்க சொல்கிறாங்க. அதுவும் இல்லாமல் அது பூவே பூத்துச்சுன்னா அப்போ நமக்கு எந்த கண் திருஷ்டியோ இல்லை, நமக்கு நல்லா இருக்குது அப்படின்றதுக்காக தானங்க அந்த பூவே பூக்கும். இது அதிர்ஷ்டமான்னு கேட்டுக்கிட்டு இருக்காங்க. சொல்லுங்கள். அதுவும் எப்போ பூக்கும் எப்போ பூக்கும்னு மற்றவங்க வீட்டில் பூத்துருந்தா ஐயோ நம்ம வீட்டில் இன்னும் பூக்கலையே, நம்ம வீட்டில் பூக்காமல் இருக்கோம், அவங்க வீட்டில் பூ பூத்துருச்சேன்னு நினச்சிக்கிட்டு இருப்போம். அப்படி இருக்கையில் நம்ம வீட்டில் பூ பூத்துருச்சுன்னா எவ்வளோ சந்தோஷமாக இருக்கும். அதுவே அந்த சந்தோஷமே நமக்கு ஒரு பெரிய பாசிட்டிவ் எனர்ஜி தான். அதே மாதிரி நல்லா வந்து வீட்டுக்கு நல்ல சுபிட்சமாகவும் இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ இது அவ்வளோ அதிர்ஷ்டம்தான். அது வளர்க்கவே முதல்ல கொடுத்து வச்சுருக்கணும். அதில் பூ பூத்து அதை பார்க்குறது எவ்வளோ ஒரு சந்தோஷம் பாருங்கள். நம்ம வீட்டுக்கு முன்னாடி ஒரு வீட்டில் போன வருஷம் பூத்துருந்துச்சு ஃப்ரெண்ட்ஸ். அப்போது நம்ம வீட்டில் பூக்களையே இன்னும் பூக்களையே பூக்களையே நினச்சிக்கிட்டே இருந்தேன். அது இந்த இவ்வளோ நாள் கழிச்சு இப்போ தான் பூத்துருக்கு. அதை பார்த்ததே அவ்வளோ ஒரு சந்தோஷம் நமக்கு. ஃபேமிலிக்கே பாப்பாங்களாம் பார்த்து பார்த்து எவ்வளோ பெரிய பூவாக இருக்குது, எவ்வளோ பெருசாக வந்திருக்கு பாருன்னு அவ்வளோ சந்தோஷப்படுது. இதை விடவா ஃப்ரெண்ட்ஸ் சந்தோஷம் வேணும்? அது மட்டும் இல்லை, நமக்கு தொழில்லையுமே நல்ல ஒரு முன்னேற்றத்தை நல்லா இருக்குது. Okay friends, thank you.